ஹலோ ஆக்டிவ் ட்ரேடர்ஸ், நான் R Harish, SEBI registered research analyst. Stocks, index and கமாடிட்டிஸில் எப்படி ட்ரேடிங் அண்ட் INVESTING பண்ணணும் அப்படின்னு கற்றுக்கணுன்னா நம்மளோட இந்த யூடியூப் சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். DISCLAIMER: பங்குச்சந்தையில் முதலீடு செய்வது சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது. முதலீடு செய்வதற்கு முன் அனைத்து தொடர்புடைய ஆவணங்களையும் கவனமாக படிக்கவும். குறிப்பிடப்பட்டுள்ள பங்குகள் விளக்க நோக்கத்திற்காக மட்டுமே, பரிந்துரைகள் அல்ல. SEBI யால் வழங்கப்பட்ட பதிவு, NISM சான்றிதழ் மற்றும் RAASBயின் பதிவு ஆகியவை ரிசர்ச் அனலிஸ்டின் செயல்பாட்டிற்கான உத்தரவாதமோ அல்லது முதலீட்டாளர்களுக்கு உறுதியான லாபம் வழங்கும் உறுதிப்பாடோ அல்ல. நமக்கு வேறு சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ் கிடையாது. நம்மளோட எல்லா கண்டென்ட்டையும் நீங்கள் The Active Trader Club இந்த யூடியூப் சேனல்லையே வாட்ச் பண்ணுங்கள். நம்மளை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணால் நம்மளோட வெப்சைட் rharish.comல நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நம்ம சர்வீசஸ் ரிலேட்டடான எல்லா குவரிஸ்க்கும் ஒன் பாயிண்ட் கான்டாக்ட் நம்பர் 9944759616 இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அவங்க கொடுப்பாங்க. இந்த வீடியோவில் நம்ம நிஃப்டி தீமேட்டிக் இண்டிசஸ் பற்றி பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. ஏன்னா இதில் ஜஸ்ட் இண்டிசஸ் மட்டும் பார்க்க போகிறதில்ல, இதில் ஃபியூச்சரிஸ்டிக் செக்டார்ஸ் ஒரு 4-5 செக்டார்ஸ் வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ண போகிறோம். ஸோ அப்போது இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்திங்கன்னா niftyindices.com சைட்டில் ப்ராட் பேஸ்ட் இண்டிசஸ் எப்படி யூஸ் பண்ணணும், செக்டாரல் இண்டிசஸ் எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத பார்த்துருந்தோம். அதோட ஃபாலோ அப்பில் தேர்டாக தீமேட்டிக் இண்டிசஸ்ஸு. தீமேட்டிக் இண்டிசஸ் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஒரு கான்செப்ட் பேஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி, ஃபோக்கஸ்டாக இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி. இப்போ சில ஃபண்ட் மேனேஜர்ஸே பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபார்மா மட்டும் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, ஒன்லி ஹெல்த் கேர் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தீமேட்டிக் இண்டஸ்ட்ரீஸில் நம்ம வந்து ஒரு ஃப்யூச்சரில் இந்த செக்டார் வந்து நல்லா பெருசாக க்ரோ ஆகும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணுறோம். அதில் ஒரு டாப் 2-3 செக்டாரில் இருக்கக்கூடிய டாப் ஸ்டாக்ஸில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே போகணும் அப்படின்னாக்கா இந்த தீமேட்டிக் இண்டிசஸ் வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம இந்த இதுக்குள்ளே தீமேட்டிக் இண்டிசஸ் அந்த இதுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ இங்கே வந்திங்கன்னா உங்களுக்கு இதில் மேஜராக என்னென்ன இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இதில் வந்து இந்த கார்ப்பரேட் குரூப் இண்டிசஸ்னு இருக்கும். ஒவ்வொரு கார்ப்பரேட் குரூப் இருக்குங்களா, ஆதித்யா பிர்லா, ரிலையன்ஸு, இது காம்பைண்டாக டாடா குரூப் தனியாக இருக்கும், கம்பைண்டாகவும் இருக்கும். ஒரு 4-5 கார்ப்பரேட் குரூப்போட இண்டிசஸ் இருக்கும். இதில் வந்து நம்ம மேஜராக ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா கார்ப்பரேட் குரூப்லேயே பார்த்தீங்கன்னா சில கம்பெனி அண்டர் பர்ஃபார்மிங்காக இருக்கும், சில கம்பெனி பெஸ்ட் பர்ஃபார்மிங்காக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய ஒரு டாப் கம்பெனிஸ் இதில் இருக்குன்னா கூட நம்ம வந்து குரூப் வைஸ் போகிறத விட அந்த தீம் வைஸோ செக்டார் வைஸோ போகிறது பெஸ்ட்டாக இருக்கும். அதில் பெஸ்ட் பர்ஃபார்மிங் ஸ்டாக்ஸை வந்து செலக்ட் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் இந்த கார்ப்பரேட் குரூப்புங்கிறத இதில் பெருசாக இது பண்ண வேண்டாம். இது வந்து governance, social responsibility and environment வந்து அந்த ESG ஃபேக்டர்னு சொல்லுவாங்க. ஒரு பெஸ்ட் ப்ராக்டிசிங் கம்பெனிஸ் வந்து ESGயில் சொல்லுவாங்க. இதில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2-3 இது இருக்கும். இதுவுமே நம்ம மேஜராக வந்து பார்க்க வேண்டாம். சில டைம் வந்து ESG stocks நல்லா பர்ஃபார்ம் பண்ணும். பட் ஆனால் இது ஒரு அடிஷ்னல் ஃபேக்டர் தான். ஒரு கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸ்க்கு ESG வந்து சப்போர்ட் பண்ணுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. அவங்க வந்து ரொம்ப சோஷியலி ரெஸ்பான்சிபிளாக இருக்காங்க, என்விரான்மெண்டலி சேஃபாக அவங்க வந்து பிஸ்னஸ் ரன் பண்ணுறாங்க, ப்ராப்பர் கார்ப்பரேட் கவர்னன்ஸ் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது இது ஒரு குவாலிட்டி ஃபேக்டராக வச்சுக்கலாம் அண்ட் அடிஷ்னல் ஃபேக்டராக வச்சுக்கலாம். பட் ஆனால் பர்ஃபார்மன்ஸ் ஃபேக்டராக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதை மேஜராக ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஃபேக்டராக நம்ம எடுத்துக்க முடியாது. ஸோ அப்போ இதுவுமே வந்து உங்களுக்கு மேஜராக வந்துட்டு இதாகிடுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஷஹாரியா கம்ப்ளைண்ட்னு சொல்லியிருக்கும். இது பார்த்திங்கன்னா இந்த இஸ்லாமிக் இதுபடி அவங்க வந்து ஹராம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஹராம் இல்லாதது பார்த்திங்கன்னா அந்த ஆல்கஹால் பிஸ்னஸ்ஸு, அதிகமான இன்ட்ரெஸ்ட்டுக்கு லெண்ட் பண்ணுறது அந்த மாதிரி. ஸோ அந்த இஸ்லாமிக் வேல்யூஸ் படி எந்த கம்பெனிஸ்லாம் இருக்கும் அப்படிங்கிறது இந்த சாரியா இதில் வரும். ஸோ இதில் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 தீமேட்டிக் இண்டெக்ஸ் இருக்கும், அதுவுமே நமக்கு தேவையில்லை. ஸோ அப்போ வந்து நம்ம என்ன பார்க்கலான்னா எஸ்எம்இ எமர்ஜ் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து நிஃப்டியில் NSE யில் வந்து எஸ்எம்இன்னு சொல்லி தனியாகவே ஒரு இது பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் இந்த எஸ்எம்இ எமர்ஜில் என்னென்னா நம்ம வந்து லாட் சைஸில் தான் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஷேர்ஸ், சிங்கிள் ஷேர்ஸ் அப்படி பண்ண முடியாது. ஒரு லாட்டே பார்த்திங்கன்னா 2 lakhs 2.5 lakhs அந்த மாதிரி வரும். ஸோ அதனால் எஸ்எம்இ எமர்ஜ் வந்து இப்போதைக்கு நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதில்ல. ஸோ அதனால் அதையும் விட்டுறலாம். மீதி இருக்கக்கூடிய விஷயங்களில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஃபியூச்சரிஸ்டிக்கான இது என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ நிஃப்டி கேபிட்டல் மார்க்கெட் இதை பற்றி நான் லாஸ்ட்டு வீடியோலேயே சொல்லியிருந்தேன். இது வந்து நல்ல ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்காக இருக்குது. ஏன்னாக்கா இந்த ஒரு மார்க்கெட் பொட்டென்ஷியல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட்டு 20-25 இயர்ஸில் இப்போ இருக்கிற மாதிரி மல்டிபிள் டைம்ஸு 5x to 8x வந்து க்ரோ ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு க்ரோத் பொட்டென்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு செக்டாரில் ஒரு தீமில் இருக்கக்கூடிய கம்பெனிஸில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து உங்களுக்கு இது வந்து யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு கமாடிட்டிஸ்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து கமாடிட்டி மார்க்கெட் வந்து உங்களுக்கு மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய demand and supply forces base பண்ணி சைக்கிளிக்கலாக இருக்கும். ஸோ இதெல்லாம் சைக்கிளிக்கல் இண்டஸ்ட்ரி. ஸோ அதனால் இதை வந்து நம்ம மேஜராக ஃபியூச்சரிஸ்டிக்காக எடுத்துக்க முடியாது. இதெல்லாம் எப்பயுமே இருக்கக்கூடிய ஒரு கோர் இண்டஸ்ட்ரீஸ் தான் இதெல்லாமே. அடுத்து கோர் ஹவுசிங்கிறதும் அப்படி தான். ஏன்னா ஹவுசிங் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை டிபெண்ட் பண்ணி இருக்கும். அதுக்கப்புறம் இதில் நிறையா ஃபேக்டர்ஸ் வந்து கவர்மெண்ட் ஃபேக்டர்ஸ்லாம் இன்க்ளூட் ஆகிறதுனால எதையுமே வந்து நம்ம ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் செக்டராக எடுத்துக்க வேண்டாம். அதே மாதிரி சிபிஎஸ்சியுமே பார்த்திங்கன்னா எப்பயுமே இருக்கக்கூடிய ஒரு செக்டார், அதுவுமே வேண்டாம் நமக்கு. எனர்ஜி எடுத்துக்கலாம். கேபிட்டல் மார்க்கெட்டுக்கு அடுத்து எனர்ஜி. ஏன்னா எனர்ஜி வந்து இப்போது ஆல்டர்னேட்டிவ் எனர்ஜி நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ அப்போ அந்த ஆல்டர்னேட்டிவ் எனர்ஜி நம்ம இப்போ சோலார் எனர்ஜி போகிறோம். அடுத்து வந்து இப்போ கேஸில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நேச்சுரல் கேஸுக்கு போயிருக்கோம். சிஎன்ஜி வெஹிக்கிள்ஸ் வந்து அதிகமாக வருது. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து வந்து இப்போ ஹைட்ரஜனுக்கு போகிறாங்க. அடுத்து ஹைட்ரஜனில் வந்து சில கார்ஸ் வந்து ரன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ் எனர்ஜி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கம்பெனிஸ் வந்து ஃபியூச்சரிஸ்டிக்காக நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம கோர் எனர்ஜி கோலை பேர்ன் பண்ணி எலக்ட்ரிசிட்டி எடுக்கிறதோ அல்லது தெர்மல் எலக்ட்ரிசிட்டியோ அல்லது ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டி வாட்டர்லேருந்து இப்போ ஒரு டேமுக்கு பக்கத்தில் வந்து எலக்ட்ரிசிட்டி எடுக்கிறதோ ப்ளஸ்ஸு ஃபியூயல் க்ரூட் ஆயிலை யூஸ் பண்ணி வர எனர்ஜி எல்லாமே பழசு கோர். இப்போ புதுசாக இருக்கக்கூடிய alternative energies, wind energy, solar energy, இப்போ பேட்டரியில் இருக்கக்கூடிய ஈவிஸு, வேறு ஏதாவது அடுத்தடுத்த இப்போ இது வருது அப்படின்னாக்கா அது எல்லாமே இந்த எனர்ஜி செக்டாரில் வரும். அப்போ நம்ம வந்து இதை பார்க்குறது வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து நிஃப்டி இவி. இப்போ இவி தான் வந்து இப்போது மேஜர் தீமாக இருக்குது. ஈவன் தோ இதில் வந்து ஒரு மிக்சட் இருக்குது, மிக்சடு ரிவ்யூஸ் இருக்குது. ஈவி வந்து சில பேருக்கு பிடிக்கிறதில்ல, சில பேருக்கு பிடிக்குதுனாலும் கவர்மெண்ட் பாலிசி பேஸ் பண்ணி ஈவியை வந்து அவங்க நல்லா ப்ரொமோட் பண்ண தான் போகிறாங்க. ஆல்டர்னேட்டிவ் எனர்ஜியும் ஈவியும். ஏன்னா அவங்க இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த எக்ஸிம் பேலன்ஸ் இருக்குது இல்லைங்களா, எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதில் மேஜர் ஷேர் பார்த்தீங்கன்னா ஆயில் இம்போர்ட்ஸில் வந்து வருது. இப்போ அதை வந்து நம்ம குறைக்க குறைக்க இம்போர்ட்டோட அமௌண்ட்டை குறைச்சிட்டு எக்ஸ்போர்ட்டோட அமௌண்ட்டை அதிகம் பண்ண பண்ண நம்மளோட ருப்பி வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு எடுக்கும், நம்மளோட எக்கானமியும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அந்த ஒரு பாயிண்ட்டுக்காக அந்த ஆயில் இம்போர்ட்ஸை வந்து குறைக்கிறதுக்காக தான் மேஜராக வந்துட்டு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆல்டர்னேட்டிவ் எனர்ஜி சோர்ஸில் இருக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் அண்டு மொபிலிட்டியை வந்து ரொம்ப மோட்டிவேட் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து அதில் இருக்கிற அளவுக்கே எமிஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லைங்களா. இருந்தாலும் ஏன் ப்ரமோட் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அது வந்து இதுதான் ரீசன். ஏன்னா அந்த பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட்டை வந்து ஈக்குவல் பண்ணணும். அப்போ நம்ம எப்படி குறைக்கலாம், அப்போ மேஜர் இதை வந்து நம்ம குறைக்க குறைக்க நமக்கு வந்து அந்த பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட் வந்து குறையும் அப்படிங்கிறது தான் அந்த மேக்ரோ ரீசன் தான் இதில் வந்து ஒரு மேஜர் பார்ட்டாக பேக்கில் ப்ளே பண்ணுது. ஸோ அதனால தான் எத்தனாலோட பர்சன்டேஜ் வந்து பெட்ரோலில் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஃப்ளெக்ஸி ஃபியூயல் கார்ஸ்லாம் நீங்கள் வந்து பில்டு பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரீசனுக்காக தான். அப்புறம் ஹவுசிங் வந்து எப்பயுமே எவர் கிரீன் செக்டார் தான். பட் இது எல்லாமே கவர்மெண்ட்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட் இதெல்லாம் இதில் இருக்கிறதுனால இதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்குவோம். அப்போ நம்ம இது வரைக்கும் கேபிட்டல் மார்க்கெட் எடுத்திருக்கோம், எனர்ஜி எடுத்திருக்கோம், EV and new age automotive எடுத்திருக்கோம். ESG நம்ம சொல்லிட்டோம், இது ஒரு அடிஷ்னல் ஃபேக்டர் தான், இது ஒரு பிரைமரி ஃபேக்டர் கிடையாது, அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்தியா கன்சம்ஷன் தீம்ங்கிறது ஒரு எவர் கிரீன் தீமு. பட் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ப்ரீமியமைசேஷன் தான் தீமு. நார்மல் கன்சம்ஷனோட ப்ரீமியம் கன்சம்ஷன் தான் நம்ம இப்போ தீமு. இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக டூ வீலர் வாங்குறதுக்கு பதிலாக இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா என்ஃபீல்டு வாங்குறாங்க. அந்த மாதிரி ஒரு ப்ரீமியம் பைக் வாங்குறாங்க. ஒரு 3 lakhs அந்த மாதிரி 1.5 lakhs, 1 lakh, 1.5 lakhsல வாங்குறதுக்கு பதிலாக அப்படியே டபுள் 3 lakhs, 3.5 lakhs, 5 lakhs வரைக்கும் ஈஸியாக இப்போ ஒரு பைக் வாங்குறதுலாம் அதிகமாகிட்டு வருது. ஸோ கன்சம்ஷன் தீம்லேயே ப்ரீமியம் ப்ராடக்ட்ஸ் எது அப்படிங்கிறத வந்து நம்ம மேஜராக ஃபோக்கஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து இது ஆகும். நெக்ஸ்ட் வந்து இந்தியா டிஃபென்ஸு. எதுவுமே வந்து ஃப்யூச்சரில் இருக்கக்கூடிய இந்த அன்சர்டனினால டிஃபென்ஸ் செக்டாருமே ஓரளவுக்கு நமக்கு இதை ஃபியூச்சரிஸ்டிக் செக்டார்னு எடுத்துக்க முடியாது. பட் ஆனால் இந்தியா கன்சம்ஷன் மாதிரி இந்த தீமும் வந்து கொஞ்சம் எவர் கிரீனாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா குளோபல் அன்சர்டனிட்டி அதிகமாக இருக்கிறதுனால இதில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து குறைய போகிறதில்ல. மேஜர் நம்மளோட பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் அலோகேஷன் தான் மேஜராக இருக்கும் எப்பயுமே. அது நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்ரி இயர் பட்ஜெட்டில். ஸோ அப்போ இது வந்து நமக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பாப்புலேஷனை பொறுத்து, மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பர் கேபிட்டா இன்கம் இன்க்ரீஸ் ஆகிறத பொறுத்து, மக்கள் அர்பனைசேஷன் ஆகிறத பொறுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நமக்கு கன்சம்ஷன் தீம் வந்து எப்பயுமே பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அதில் எஸ்பெஷலி ப்ரீமியமைசேஷன் தீம் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணும். இந்தியா டிஃபென்ஸுங்கிறது நம்மளோட பட்ஜெட் அலோகேஷனில் மேஜர் அலோகேஷன் இதுக்கு தான் போகுதுங்கிற பட்சத்தில் இந்த சேஃப்டிங்கிறது நமக்கு முக்கியம். ஃப்யூச்சரில் குளோபல் அன்ரெஸ்ட் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால இப்போ குளோபலை சுற்றி பாருங்கள், அங்கங்கே வாரு அது இதுன்னு ஸ்ட்ரைக் நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அப்போ இது வந்து நமக்கு ஒரு இதுவுமே ஒரு எவர்கிரீன் தீமாக தான் நெக்ஸ்ட் வரக்கூடிய 1 or 2 டீகேட்ஸில் நமக்கு இருக்கும். இந்தியா டிஜிட்டல் இதுவுமே ஃபியூச்சரிஸ்டிக்கு, இதை பற்றி நம்ம பேசவே தேவையில்லை. இந்தியா டிஜிட்டல்ங்கிறது பிளாட்ஃபார்ம் பிஸ்னஸஸ்லாம் இதில் வரும், ஜொமேட்டோ இந்த மாதிரி பிஸ்னஸஸ்லாம் இதில் வரும். ஸோ இதுவுமே நல்ல ஒரு best sector. Infrastructure and logistics வந்து ஓகே, இது வந்து நம்ம வந்து இதில் நம்ம ப்ளஸ்ஸும் சொல்ல முடியாது, மைனஸும் சொல்ல முடியாது. ஸோ இதை இந்த செக்டார் வந்து நம்ம மேஜராக ஃபோக்கஸ் பண்ண தேவையில்ல. இந்தியா இன்டர்நெட் இண்டெக்ஸும் இந்த டிஜிட்டலுக்கு அடுத்த இன்டர்நெட் பேஸ்டு பிஸ்னஸ்க்கு வந்திருக்கு. இதுவுமே வந்து இப்போ தான் இந்த இயர் தான் லான்ச் பண்ணாங்க. லான்ச் பண்ணதுலேயே நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கு. இந்தியா மேனுஃபேக்சரிங் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மேனுஃபேக்சரிங்க்கு வந்து இந்தியா வந்து ஒரு பூஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு 12 செக்டாருக்கு வந்து நிறையா வந்து அதில் ஸ்கீம்ஸ்லாம் கொடுத்து இப்போ மேக் இன் இந்தியா அதெல்லாம் பண்ணாங்க இல்லைங்களா, அது எல்லாமே மேனுஃபேக்சரிங் பூஸ்ட் தான். ஏன்னா இந்தியாவில் பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து இதில் பேசணும் இல்லைங்களா, எனர்ஜியில் இந்தியாவில் வந்து சர்வீஸ் செக்டாரோட கான்ட்ரிபியூஷன் தான் எக்ஸ்போர்ட்டில் அதிகமாக இருக்குது. ஐடி கம்பெனிஸ்லேருந்து போகுது இல்லைங்களா, சர்வீஸ் எக்ஸ்போர்ட் தான் அதிகமாக இருக்குது. ஆனால் ப்ராடக்ட் எக்ஸ்போர்ட், மேனுஃபேக்சரிங் எக்ஸ்போர்ட் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ அப்போ இதை வந்து பூஸ்ட் பண்ணணும். சர்வீஸ் செக்டாரே நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்க முடியாது. இப்போ பார்த்திங்கன்னா யூஎஸில் வந்து ப்ராடக்ட்ஸ்லாம் இது பண்ணுறதுனால ஐடி செக்டாரில் ரெக்ரூட்மெண்ட் குறையுது, சேலரி கட்லாம் சில கம்பெனிஸில் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இருக்குது இல்லைங்களா, லே ஆஃப் பண்ணுறாங்க, இந்த மாதிரி இஷ்யூஸ் வருது. ஸோ then என்ன ஆகும்னா அந்த அதோட contribution to the balance of பேமெண்ட்டும் குறையும். அப்போ என்ன பண்ணலாம்னா மேனுஃபேக்சரிங்கிறது எப்பயுமே வந்து ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு இருக்கக்கூடியது. இதை நம்ம டெவலப் பண்ணிட்டோம்னா இது வந்து நமக்கு லாங் டேர்மில் நல்லா இது பண்ணும் அப்படிங்கிறதுனால மேனுஃபேக்சரிங் வந்து நிறையா ஸ்கீம்ஸ் மூலமாக வந்து இதை பூஸ்ட் பண்ணுறாங்க. அதனால் இதை வந்து நம்ம கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணலாம். பட் இதில் வந்து நல்லா இன்டெப்த்தாக அனலைஸ் பண்ணி தான் கம்பெனியை செலக்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் பாருங்கள், இந்தியா நியூ ஏஜ் கன்சம்ஷன். நம்ம இங்கே சொன்னது கன்சம்ஷன் எவர்கிரீன் தீமு. அதில் நியூ ஏஜ் கன்சம்ஷன் வந்து நமக்கு ஃபியூச்சரிஸ்டிக்காக வச்சுக்கலாம். அப்போ இது வரைக்கும் ஃபியூச்சரிஸ்டிக்காக எதாவது வச்சுக்கலான்னு பாருங்கள். Capital markets, energy, EV and new age automotive. அடுத்து வந்தீங்கன்னாக்கா இந்தியா டிஜிட்டல், டிஃபென்ஸ் வந்து ரெகுலராக தான் வச்சுக்கணும், எவர்கிரீனாக வச்சுக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்தியா இன்டர்நெட் ஃபியூச்சரிஸ்டிக்கு, new age consumption. Railways and பிஎஸ்யூலாம் ஆல்ரெடி ரேலி கொடுத்துருச்சு. இந்தியா டூரிசம் வந்து நம்ம ஃபியூச்சரிஸ்டிக்காக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட் குரூப் நமக்கு வேண்டாம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம். திரும்ப மகேந்திரா கார்ப்பரேட் குரூப்பு. அடுத்து இந்த ஐபிஓக்கு நான் கடைசியாக வரேன். மிட் கேப் லிக்விட் 15 இது நமக்கு தேவையில்லை. இதில் பாருங்கள், இந்தியா கன்சம்ஷனில் mid and small consumption ஒன்று இருக்குது. ஸோ லார்ஜ் கேப்பில் வந்து உங்களுக்கு க்ரோத் வந்து ஆல்ரெடி வந்து பெருசாக க்ரோத் நடந்திருக்கும், ரேலியாக இருக்கும் 10 இயர்ஸ் 15 இயர்ஸ். ஃப்யூச்சரில் க்ரோத் நடக்கணும்னாக்கா மிட் அண்ட் ஸ்மாலில் தான் நடக்கும். அப்படிங்கிறதுனால நம்ம இந்த கன்சம்ஷன் தீமை வந்து நம்ம இங்கே இந்த மிட் அண்ட் ஸ்மாலில் கூட நம்ம ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். அடுத்து எம்என்சி மல்டிநேஷ்னல் கம்பெனிஸு, மொபிலிட்டி வந்து இப்போ எல்லாருமே வந்து மொபிலிட்டி வந்து நல்ல ஒரு தீமு. ஏன்னா எல்லாருமே ஒரு ப்ரைவேட் காரு, ஒரு வீட்டுக்கு ஒரு டூ வீலருக்கு பதிலாக 2 டூ வீலர், 3 டூ வீலர் அந்த மாதிரி எடுக்கிறதுனால இது பண்ணிக்கலாம். BSE வேண்டாம், இது வந்து கவர்மெண்ட் இன்டர்ஃபியரன்ஸ் இருக்கும். ரூரல் வந்து நம்ம கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஏன்னா ரூரல்லையுமே நம்ம இப்போ டிஜிட்டல் ஈரால எல்லாமே அவைலபிள் இருக்கிறதுனால ரூரல் வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணலாம். நான் சைக்கிளிக்கல் கன்சியூமர் அது நமக்கு தேவையில்லைன்னா நம்ம இங்கே மிட் அண்ட் ஸ்மால் இந்தியா கன்சம்ஷனில் வந்து மேஜராக ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். Service sector okay.
அடுத்து ஷாயரியா இதெல்லாமே நம்ம விட்டுருங்க, இதெல்லாமே வந்து நமக்கு முக்கியம் கிடையாது. நிஃப்டி வேவ்ஸ்ங்கிறது மீடியா அண்ட் கேமிங் கம்பெனிஸோட இது, இதுவுமே ஃபியூச்சரிஸ்டிக் தான். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 5-6 ஃபியூச்சரிஸ்டிக் செக்டார் வந்து பார்த்துருக்கோம். இதில் நான் எஸ்எம்இ எமர்ஜி இப்போதைக்கு வேணான்னு சொல்லிட்டேன், ஏன்னா அது லாட்ஸில் தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஷாரியா கம்பெனி, ESG companies வந்து அதே மாதிரி கார்ப்பரேட் வந்து ரொம்ப வந்து அந்தந்த செக்டாருக்கு இருக்கிறது அந்த கம்பெனிஸோட எல்லா ஸ்டாக்கும் லிஸ்ட்டாக இருக்கும். ஷாரியா கம்ப்ளைண்ட்ஸும் ESGயும் பெருசாக நமக்கு ஒன்றும் கம்பெனியோட க்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ண போகிறதில்ல. ஸோ அதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு வெளியில் நம்ம பார்க்க வேண்டியது ரீட்ஸ் அண்ட் இன்விட்ஸு. ரீட்ஸ் அண்ட் இன்விட்ஸ் வந்து புது தீம் இது. Real estate investment trust, infrastructure investment trust. இது வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எவால்வ் ஆகிட்டு இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு ரியல் எஸ்டேட் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக நம்ம தனியாக வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வந்து ஒரு ட்ரஸ்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டா அவங்க வந்து ஒரு பெரிய ஷாப்பிங் மாலோ ஏதோ ஒன்று கட்டுவாங்க, அல்லது ஏதோ ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்டு, ஒரு ஷிப்யார்டோ அல்லது ஒரு ரோட்வேஸோ ஏதோ கட்டுறாங்க அப்படின்னாக்கா அந்த இதுக்கு இன்வெஸ்ட் பண்ணிவிடுவாங்க. அதில் வந்து ஜென்ரேட் ஆகக்கூடிய ரெவன்யூஸை வந்து நமக்கு வந்து ஷேர் பண்ணி கொடுப்பாங்க, ப்ராஃபிட்ஸாக வந்து நமக்கு வரும். ஸோ இது வந்து இப்போ தான் வந்து நேஷன் ஸ்டேஜில் இருக்கிறதுனால இந்த ரீட்ஸ் இன்விட்ஸ் அண்டு எஸ்எம்இ எமர்ஜி ரெண்டும் நம்ம பெருசாக ஃபோக்கஸ் பண்ணிக்க வேண்டாம். நெக்ஸ்ட்டு நிஃப்டி ஐபிஓ எதுக்கு யூஸ் ஆகும்னா, லேட்டஸ்ட்டாக நடந்த 100 ஐபிஓ வந்து நம்ம பார்க்கணும், எந்தெந்த கம்பெனிஸ் வந்தது அதை எல்லாமே நம்ம பார்த்துக்கணும். அப்படின்னா இதோட ஃபார்மேட்டே என்ன அப்படின்னாக்கா லேட்டஸ்ட்டு 100 ஐபிஓஸ் வந்து நம்ம இதில் இருக்கும். ஃபேக்ட் ஷீட்டில் போனீங்கன்னா பாருங்கள், இது வந்து என்ன பண்ணணும்னா track the performance of last 100 IPOs. அப்போது இது வந்து ஒவ்வொரு டைம் ரீபேலன்ஸ் ஆகும்போதும் கடைசி 100 ஐபிஓ என்னவோ அதை வந்து எடுத்துக்கும். இப்போ நடந்ததில் மேஜர் 10 ஐபிஓ இது. இண்டெக்ஸ் கான்ஸ்டியூன்ஸில் இது நம்ம பார்த்துக்கலாம். இண்டெக்ஸ் கான்ஸ்டியூன்ஸில் போனீங்கன்னா அந்த 100 ஐபிஓ எந்தெந்த கம்பெனி ஐபிஓ வந்துச்சு, மெயின் போர்டு வந்து இதில் வந்துடும். பாருங்கள், EQ அப்படிங்கிறது வந்து நீங்கள் பாருங்கள். எஸ்எம்இ வந்து இதில் வராது, EQ மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. பிஇங்கிற இது வந்து நமக்கு வேண்டாம். EQவில் வந்த STOCKS எல்லாமே வந்து கடைசியாக நடந்த 100 ஐபிஓ. அப்போ ஐபிஓ இப்போ புதுசாக லிஸ்டான கம்பெனிஸ் எப்படி பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்குன்னு பார்க்கணுன்னா இந்த இண்டெக்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்போது தீமேட்டிக் இண்டெக்ஸில் நம்ம மேஜராக எது பண்ணியிருக்கோன்னா, 1 கேபிட்டல் மார்க்கெட்ஸு, 2 energy, 3 EV and new age automotive, fourth India digital, fifth India new age consumption, India internet sixth, India tourism seventh, next Nifty mobility eighth, rural ninth, Nifty waves. இதில் ஒரு 10 செக்டார் நம்ம ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். இப்போ இந்த 10 செக்டார்லேயும் நம்ம ஒன் பை ஒன் உள்ளே போயிட்டு STOCKS அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா இந்த 10லேயும் ரெண்டு ரெண்டு டாப் பர்ஃபார்மிங் ஸ்டாக்கு நீங்கள் எது ஸ்ட்ராங்குன்னு நினைக்கிறீங்களோ அதை எடுத்து ஒரு போர்ட்ஃபோலியோவாக நீங்கள் பில்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஃப்யூச்சருக்கான ஒரு நல்ல ஒரு போர்ட்ஃபோலியோவாக இது வந்து இருக்கும். ஏன்னா இது எல்லாமே நம்ம ஃப்யூச்சருக்காக பண்ணுறோம், இப்போ இல்லை, இதெல்லாமே ஃபியூச்சரிஸ்டிக் இண்டிசஸ்ஸு. அப்போ ஃபியூச்சரிஸ்டிக் இண்டிசஸ் அப்படின்னாக்கா இதை நெக்ஸ்ட்டு 10 இயர்ஸ் 20 இயர்ஸை பற்றின விஷயம். ஸோ அப்போது இப்போ எடுக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஃப்யூச்சருக்கான போர்ட்ஃபோலியோ ஒரு 10-20 இயர்ஸ் கழித்து நம்ம ஒரு க்ரோத் இருக்கணும் அப்படின்னு நினச்சி இப்போ ஒரு போர்ட்ஃபோலியோ பில்டு பண்ணுறோம் அப்படின்னாக்கா இந்த 10 செக்டாரை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி நம்ம பண்ணுறது வந்து நமக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதுக்குள்ளே போயிட்டு நம்ம STOCK அனலைஸ் பண்ணிக்கலாம். இந்த இண்டெக்ஸையே நம்ம பார்த்துக்கலாம். இதோட ரீபேலன்சிங் டைம் இருக்கு இல்லையா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கேபிட்டல் மார்க்கெட்ஸ் போனீங்கன்னாக்கா, இப்போ ஃபேக்ட் ஷீட் போனீங்கன்னா ஃபேக்ட் ஷீட்டில் உங்களுக்கு இது எத்தனை மாதத்துக்கு ஒரு தடவை இது ரீபேலன்ஸ் ஆகும் அப்படிங்கிறது எல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க. அப்போ அது ரீபேலன்ஸ் ஆகும்போது பாருங்கள், 6 months once வந்து இது ரீபேலன்ஸ் ஆகும். ரீபேலன்ஸ் ஆகும்போது ஏதாவது STOCK வெளியே போயிட்டு புதுசாக ஒரு STOCK வருதுன்னா அப்போது அந்த வெளியே போகிற ஸ்டாக்கை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிட்டு மீதி இருக்க STOCKS அனலைஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். அந்த வெளியே போகிற ஸ்டாக்கில் நமக்கு ஒரு பொசிஷன் இருந்தால் அந்த பொசிஷனை புக் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக திரும்ப அனலைஸ் பண்ணி எந்த STOCK பெஸ்ட்டோ அந்த ஸ்டாக்கில் அந்த அமௌண்ட் வந்து நம்ம ரீஇன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இப்படி நம்மளே வந்து இண்டெக்ஸோட ரீபேலன்ஸ் டைமை பார்த்து நம்ம இப்போ பாருங்கள், May 30, 2025 rebalance ஆயிருக்கு. திரும்ப இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் 6 months கழிச்சு ரீபேலன்ஸ் ஆகும். அப்போ நம்ம திரும்பவும் வந்து ஒரு டைம் செக் பண்ணிக்கலாம், எந்த ஸ்டாக்ஸ்லாம் உள்ளே வருது, எதெல்லாம் வெளியே போகுது. வெளியே போகிற ஸ்டாக்ஸில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணிருந்தா சிஎம்பியில் புக் பண்ணிவிட்டு நம்ம புதுசாக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்மளே வந்து இந்த தீமேட்டிக் இண்டெக்ஸை யூஸ் பண்ணி ஃப்யூச்சருக்கான போர்ட்ஃபோலியோ வந்து பில்ட் பண்ண முடியும். ஸோ நம்ம மேஜராக இண்டிசஸில் ப்ராட் பேஸ்டு, செக்டோரல், தீமேட்டிக் மூணு பார்த்துட்டோம். இன்னும் ஸ்ட்ராட்டஜி இண்டிசஸ் பார்க்கணும், அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இதில் ஒரு 4-5 இண்டிசஸ் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணும். அது என்னங்கிறத நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஃபர்தராக நம்ம சர்வீசஸ் பற்றின டீட்டெயில் வேணும்னா இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். 9944759616. உங்களுக்கு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. நினைப்பது முடியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.